Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ் எம்டர்க் அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பர் போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணீங்க அப்படின்னா அக்கௌண்ட்டோடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்மக்கிட்ட ஆர்டிபியும் இருக்குது, ப்ராக்ஸியும் இருக்குது. வேணுங்கிறவங்க அதே நம்பருக்கு நீங்கள் சேட் பண்ணி வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் எம்டர்க் அக்கௌண்ட்டில் திமோத்தி ஆஸ்பான் அப்படிங்கிற பேரில் வந்து 10 சென்டில் ஒரு சிம்பிளான ஒர்க் ஒன்று வந்து ஷோ ஆகுது. ஸோ இந்த ஒர்க்கை வந்து யூஎஸ் அக்கௌண்ட் மட்டும்தான் பண்ண முடியும், இந்தியன் அக்கௌண்ட் பண்ண முடியாது. இது என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடியோ ஃபைல் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆடியோ ஃபைலுக்கு ரைட் சைடில் ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
Please listen to each audio clip carefully and evaluate how natural it sounds on 1 to 4 scale.
அதாவது 1லேருந்து 4 வரைக்கும் ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு நேச்சுரலாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து கம்மியான வேல்யூ கொடுக்கணும். இப்போ 1 வந்து பர்ஃபெக்ட்லி நேச்சுரல் அப்படின்னு அர்த்தம். அதாவது ரோபோட்டிக் வாய்ஸ் மாதிரி இல்லாமல் ரியலான வாய்ஸாக இருந்துச்சு அப்படின்னா பர்ஃபெக்ட்லி நேச்சுரல். கொஞ்சம் உங்களுக்கு வந்து கேட்குறதுக்கு ரோபோட் வாய்ஸ் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் மோஸ்ட்லி வந்து நேச்சுரலாக தான் இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் அக்வார்ட் அப்படிங்கிற மாதிரி, அக்வார்ட்னா கம்ப்யூட்டர் வாய்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னா மோஸ்ட்லி வந்து கம்ப்யூட்டர் வாய்ஸ் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். மூணாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா கிராமட்டிக்கலி இன்கரெக்டுன்னு போட்டிருக்காங்க. ஏன் கிராமட்டிக்கலின்னு போட்டிருக்காங்கன்னா, இங்கே ஆடியோ வந்து கிளிக் பண்ணும்போது சம்மந்தமே இல்லாமல் மிக்சடு வேர்டாக இருக்கும். அந்த மாதிரி வேர்டாக இருந்துச்சுன்னா கிராமர் மிஸ்டேக் தான். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனு. ஸோ அந்த ஆடியோ கிளிப் வந்து ப்ளே பண்ணுவோம்.
I thought it sounded familiar when you mentioned it. Oh yeah. I will seen that movie before. I will seen that movie before.
Okay, இந்த ஆடியோ கிளிப்பில் வந்து ஒரு மீடியமான ஹியூமன் வாய்ஸ் தான் இருக்குது. கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தெரியுது, ரோபோட்டிக் வாய்ஸ் மாதிரி தெரியுது லைட்டாக. அப்போ எந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள். ரெண்டாவது ஆப்ஷன் தானே வரும். ஸோ வந்து மோஸ்ட்லி நேச்சுரல் தான், ஏற்றுக்கக்கூடியது தான். ஆனால் வந்து கொஞ்சம் அக்வார்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொடுக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து சப்மிட் பட்டன் இருக்குது. ஸோ சப்மிட் பண்ணால் சப்மிட் ஆயிரும். இந்த ஒர்க்கு ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு. உங்களுக்கும் வந்து ஷோ ஆச்சு அப்படின்னா இந்த ஒர்க்கை பண்ணுங்கள். 10 சென்ட் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for watching. Bye.